நாங்கள் தான் அடுத்த ஆட்சி, நாங்கள் தான் அடுத்த முதல்வர் என்று சில அனாதை நிலையை சுற்றி கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் இன்றைக்கு அதை பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
அவங்க இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில 10 வருஷமா அவங்க தான் அனாதையா இருந்தாங்க. இது 2026ல தெரியும் யார் அனாதை, யார் மக்களோட நின்று களப்பணியாற்ற போறாங்க. எங்க தளபதி கண்டிப்பா 2026ல முதலமைச்சர்ல அமைவாரு. அவங்க அனாதையா தான் சுத்த போறாங்க இந்த தமிழ்நாட்டுல. இதான் நடக்க போகுது.
அடுத்து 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 இங்க பரம்பரை பரம்பரை வர்றதுக்கு பரம்பரை கட்சியும் கிடையாது, இன்டிசென்ட் இல்லாம நடக்கிற கட்சியும் கிடையாது. இது அவர் அனாதே இல்ல. தமிழ்நாடு முழுதும் அவர் கூட நாங்க இருக்கிறோம். 2026ல அவர் அனாதையா யாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல, ஸ்டாலின் சார் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா கரெக்ட் தான். அவர் வந்து அனாதை தான், தனியா நிக்கிறாரு. இப்ப அவங்க பாத்தீங்கன்னா அவரு, அவங்க அப்பா, அவங்க புள்ள அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க. மருமக, அத்தை, பேரன் இந்த வழியில வந்து வந்துட்டு இருக்காங்க.
தங்கச்சி.
தளபதி அப்படி கிடையாது இல்லையா, தனியா நிக்கிறாரு இல்லையா. 2 கோடி பேருக்கு மேல இன்னைக்கு ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அது நினைச்சாலே அவர் பேச மாட்டார் அந்த வார்த்தைலாம். அவர் எந்த நாலேஜ்ல அப்படி சொல்றாருன்னு தெரியல. அவர் அனாதெல்லாம் கிடையாது. தமிழ் மக்களாகிய நாங்க எல்லாருமே அவருக்கு சொந்தம் இருக்கிறோம். 2026ல அவர் வின் பண்ண வச்சு எங்க மெஜாரிட்டி நாங்க காட்டுவோம்.
அவரு மட்டும் அவங்க பேர பிள்ளைங்க, புள்ள, பேர புள்ள, அதுக்கடுத்து அந்த பேர புள்ள, அப்படியே உங்க குடும்பத்து குடும்ப குடும்பமா தான் இவங்க அரசியலே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி எங்க தளபதி இல்ல, சிங்கிளா வந்திருக்கிறாரு. சிங்கிளா வந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றாரு. முடிஞ்சா நீங்க சிங்கிளா இருந்து எங்களை ஃபேஸ் பண்ணுங்க.
அவர் வந்து அநாதன் சொல்றதுக்கு அவருக்கு அருகதையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. கோடான கோடி தொண்டனுங்க இருக்கிறாங்க. அவரு என்ன இருப்பார்? அவர் ஏன்னா அவர் குடும்பத்தை தான் வளர்த்துன்னு இருப்பார்.
வேஷம் விட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நான் அடையாளம் காட்ட விரும்புவது தான் உண்மை.
தமிழக மக்களுக்காக எதுவுமே பண்ணல, வேஷம் போடுறாரு, நாடகம் போடுறாரு அப்படிங்கிறாரு. இவரு ஏன் வேஷம் போட நாடகம் போடுறாரு? இவருக்கு என்ன அவசியம் இருக்கு?
அவசியமே இல்லையே. எல்லாத்தையும் சேலரி எல்லாம் விட்டுட்டு தானே இன்னைக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. யாருக்காக கஷ்டப்படுறாரு? மக்களுக்காக தானே கஷ்டப்படுறாரு.
இலங்கை தமிழர்களுக்கு நிறைய பண்ணியிருக்காரு. இந்த ஃப்ளட்டு வந்தப்ப பண்ணியிருக்கிறாரு. இப்ப சமீபத்து விக்கிரவாண்டி இந்த இதுலலாம் ஃப்ளட் வந்ததுக்கு அவரோட தலைமை, அவரோட வழிகாட்டுதல்படி அவரோட தொண்டர்கள் நாங்க இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது. தொண்டர்கள் இவ்வளவு பேர் கூடியிருக்கிறாங்க, தளபதிக்காக இவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்ற பயம் வந்துருச்சு.